அடே அடே அடே, எல்லை மீறி போறீங்கடா அப்பா, எல்லை மீறி போயிட்டீங்கடா. நான் சத்தியமா புரியலடா. உங்களை யாரு இப்ப இந்த வீட்டுக்குள்ள நாய் மாதிரி ட்ரீட் பண்ணா? உங்களை யார் இந்த வீட்டுக்குள்ள இப்ப இந்த ஸ்லேவ்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ணா? உங்களை யார் இப்ப இந்த வீட்டுக்கு வந்து பிச்சைக்கார மாதிரி ட்ரீட் பண்ணா? எதுவுமே நடக்கலடா. டாஸ்க் ஸ்டார்ட் ஆகி ஒரு அரை மணி நேரம் இல்ல ஒரு மணி நேரம் தான் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் கரெக்டான ரூல்ஸ் வரல, மேனேஜ்மெண்ட் கரெக்டா பொறுப்பு எடுத்துக்கல, இன்னும் கரெக்டா அவங்க எதுவுமே பண்ண ஆரம்பிக்கல. அதுக்கு முன்னாடி சின்னதா ரூல்ஸ் சொல்ல வரதுக்கு முன்னாடி என்னென்ன பேசுறப்ப எனக்கு புரியலையே. ஆனா சத்தியமா ஒண்ணு சொல்றேன் ப்ரோ, இந்த டாஸ்க்கை ரொம்ப பக்காவா புரிஞ்சு இந்த டாஸ்க்கை எப்படி பிளே பண்ண நமக்கான ஸ்கோர் கிடைக்கும், நம்ம எங்க அடிச்சா மேனேஜர் எங்க எப்படி கவுழுவாங்க அப்படிங்கறத ரொம்ப தெளிவா கண்டுபிடிச்சு ரொம்ப தெளிவா பிளே பண்றது அருண் அவர்கள் மட்டும்தான். இந்த டாஸ்க் ஸ்டார்ட் ஆகி ஒரு 10 நிமிஷத்துல அருண் ஒரு சில வார்த்தைகளை விட்டுருப்பான். அந்த வார்த்தைகளை என்ன பண்ணுச்சுன்னா மொத்த லேபர்ஸையும் அப்படியே ஒரு மாதிரி மயக்கி போட்டு மேனிபுலேட் பண்ணி அவனுக்கு கீழே கொண்டு வந்துட்டு என்ன பண்ணான் தெரியுமா? டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிருக்குது. ஒரு சில பேர் சைக்கிள் அழுத்த ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்ச ஒரு செகண்ட்ல டக்குன்னு அங்க போயிட்டு, இங்க பாருங்க, இங்க நம்ம ஒண்ணு யாருக்கும் ஸ்லேவ்ஸ் கிடையாது சரியா, நம்ம ஒண்ணும் பிச்சைக்காரங்க கிடையாது, நம்ம வந்து இங்க வேலை செய்ய வந்திருக்கோம், வேலை மட்டும் தான் செய்யணும். நம்மள வந்து ஸ்லேவ்ஸ் மாதிரி ட்ரீட் பண்ணாலோ இல்ல பிச்சைக்கார மாதிரி ட்ரீட் பண்ணாலோ நம்ம இங்க வேலையை செய்யக்கூடாது, அதை முத புரிஞ்சுக்கோங்க. We are workers, we are not slaves அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா பேசிட்டு ஒரு மாதிரி ஒரு மாசா டயலாக் விட்டுட்டு அந்த இடத்த விட்டு கடந்து போவாப்ல. அப்படி கடந்து போகும்போது அங்க இருந்து அன்சிதா ஒரு மொக்க பண்ற மாதிரி, என்னப்பா படம் நிறைய பாப்பியா என்ன, இது ஒரு மலையாள படத்துல ஒரு டைலாக் இதெல்லாம் சொல்றியப்பா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிருப்பாங்க. அப்படி கிண்டல் பண்ணாலுமே அந்த ஒரு டைலாக் என்ன பண்ணிட்டுனா அங்க இருந்த மொத்த லேபர்ஸையும் ஒரு மாதிரி மண்டே கழுவி லேபர்ஸ் மைண்ட்ல எப்படி வந்துட்டுனா, ஆமா நம்ம வந்து ஒர்க் பண்ண தான் வந்திருக்கோம், நம்ம ஒண்ணு யாருக்கும் ஸ்லேவ்ஸ் கிடையாது, நம்மள யாரும் இங்க அடிமை மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது, கரெக்ட் அருண் நீங்க சொல்றதான் கரெக்ட் அப்படின்னு மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்க. அது ஒருத்திக்கு ரொம்ப ஃபன்னா பண்ணலாம், சைக்கிள் அழுத்துறது தானேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபன் மோடுக்கு வந்துட்டு இருந்த ஆட்கள் சடனா அருண் இப்படி சொன்னோன்னே ஒரு மாதிரி அந்த ரக்கட் மோடுக்கு போயிட்டாங்க. ஓகேவா? சொல்லி முடிச்சு என்ன பண்றாங்க தெரியுமா, யூனியன் போர்டு ஒன்னு போட்டு வச்சிருக்காங்க, யூனியனுக்கான ஆபீஸ்ன்னு சொல்லி. அந்த ஆபீஸ்க்கான டேபிள்ல போய் ஜம்முன்னு உட்கார்ந்தாச்சு. உட்கார்ந்து என்ன சொல்ல வரானா, நான் தான் உங்க யூனியனுக்கான தலைவர் ஓகேவா அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அவன் உட்கார்ந்துருக்கான். உட்கார்ந்து இருக்கும் போது Muthu வந்து அங்க ஒண்ணு சொல்ல போறான். ஓகேவா? அவன் வந்து ஒரு ஆஸ் அ மேனேஜரா சில பல ரூல்ஸ் இருக்கு அப்படிங்கறத சொல்ல வரான். ஏன்னா பிக் பாஸே அங்க இருந்து வந்து ஒரு ரூல் புக் கொடுத்திருக்காரு, லேபர்ஸ்க்கு எல்லாருக்கும் நீங்க ரூல்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காரு. சோ பிக் பாஸ் கொடுக்கிற ரூல் படி இவங்க நினைச்சா ரூல்ஸ் போடலாம். சோ அதை தான் Muthu அங்க சொல்ல போறான். எங்க கையில ஒரு 4 ரூல்ஸ் இருக்கு, நாங்க ரூல்ஸை போடுவோம்னு சொல்லி சொல்ல போறான். அதுக்கு முதல் ரூலா எடுத்து வைக்கிறது என்ன தெரியுமா, எப்பா வேலை செய்யும்போது பேசாதீங்கப்பான்னு சொல்லி ரேண்டமா சொன்னான். வேற எதுவும் சொல்ல, வேலை செய்யும்போது பேசாதீங்கன்னு சொல்லி ரேண்டமா சொல்லிட்டு அந்த யூனியன் போர்டு இருக்குல்ல, அந்த யூனியன் ஆபீசருக்கு நாங்க தான் யார் தலைவர்னு சொல்லி தேர்ந்தெடுப்போம், அதை நாங்களா தேர்ந்தெடுத்து உங்களுக்கு சொல்றோம். அங்க இருந்து டக்குன்னு நம்ம அருண் அவர்கள் இறங்கி வந்து என்ன நினைச்சிட்டு இருக்க நீ மேனேஜர் என்ன வேணா பண்ணுவீங்களா, யூனியனை பொறுத்த வரைக்கும் நாங்க தான் முடிவெடுப்போம், யார் தலைவராகணும் எங்களுக்கு தெரியும், நீ சொல்லாதன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏறிட்டு வந்திருப்பாப்ல. இந்த இடத்துல நான் ஒண்ணு கேட்கிறேன், யூனியன் தலைவரை நீங்க தான் தேர்ந்தெடுக்கணும்னு தெரிஞ்ச உனக்கு ஒரு மேனேஜர் வந்து பேசினா எப்படி பேசணும்னு தெரியலப்பா, எடுத்தடுப்புல எப்படி பேசுற, ஓ போயா நான் பார்த்து போயா எங்களுக்கு தெரியும், நாங்க தான் தேர்ந்தெடுப்போம்னு எனக்கு புரியலையா, நீ இப்படிதான் உங்க மேனேஜர் யாரையா பேசுவியா, இல்ல இப்போ இந்த சீசனுக்குள்ள வந்திருக்கியா, இந்த சீசன் வந்து உள்ள நிறைய பேர் சேர்ந்து அனுப்பி விட்டுருப்பாங்க, உனக்குன்னு சொல்லி ஒரு மேனேஜர் யாரா கண்டிப்பா இருப்பாங்க, அந்த ஆட்கள்லாம் இப்படிதான் பேசுவியா என்ன, உள்ள போய் வாயா பிக் பாஸ் அந்த விட போக முடியாது இப்படி பேசுவியா என்ன, இல்ல இல்ல நீ ஒரு இடத்துல ஒர்க் பண்ற ஒரு மேனேஜர் வந்து ஒரு ரூல்னு சொல்ல வராங்க. ஏன்னா பிக் பாஸ் கொடுத்த டாஸ்கே அப்பதான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அவங்களுக்கான ரூல் அவங்க சொல்ல வராங்க. மேபி அந்த ரூல் பிடிக்கலனா ரெண்டாவது நீங்க சண்டை போட்டுருக்கணும். எடுத்தெடுப்புல ஒரு சண்டைக்கு போற மாதிரி பேசிக்கிட்டு இவர் என்ன பண்ண ஆரம்பிச்சாரு, இதுதான் பாயிண்ட், இந்த பாயிண்டை பிடிச்சி அடிக்க ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு Muthu ட்ரிகர் பண்றாங்க. வரல போயிட்டு என்ன அவனுக்கு தெரியும், சும்மா இது பண்ணிட்டு இருக்கேன், நாங்க தான் செலக்ட் பண்ணுவோம், யூனியன் நாங்க தான் செலக்ட் பண்ணுவோம், சும்மா என்னச்சுக்கு ஏதாவது வந்து பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது Muthu அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வைப்பான், இல்ல நாங்க தான் செலக்ட் பண்ணுவோம், எங்க கையில பவர் இருக்கு, நாங்க ஒரு மேனேஜரா நாங்கெல்லாம் மேனேஜரா எங்க கையில பவர் இருக்கனால நாங்க தான் செலக்ட் பண்ணி அந்த யூனியனுக்கான தலைவர் யாருன்னு சொல்லி தேர்ந்தெடுப்போம்னு சொல்லி Muthu சொல்லியிருப்பான். அதுக்கு அங்க இருந்து கத்து கத்துன்னு கத்தியோ வேலை நிப்பாட்டுங்க, இவர் என்னையா சொல்றது, வேலை நிப்பாட்டுங்க, வேலை நிப்பாட்டுங்கன்னு வந்திருப்பாங்க. இதுல வெளியிருந்து மக்கள் நிறைய பேர் ஒரு கருத்து வச்சுட்டு இருக்காங்க. ஆமா ஏன் Muthu இப்படி பேசிட்டு இருக்காங்க, அங்க வந்து யூனியன் தலைவரை பொறுத்த வரைக்கும் எல்லா கம்பெனிலுமே அங்க ஒரு ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ் தான் தேர்ந்தெடுப்பாங்கன்னு சொல்றாங்க. அது கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனா நான் என்ன கேட்கிறேன், அது ஒரு கேம் ஷோயா, எல்லாத்தையும் கொண்டு அங்க கனெக்ட் பண்ண முடியாது. அங்க பிக் பாஸ் ஒரு ரூல் கொடுத்திருக்காரு, அந்த ரூல் அடிப்படையில தான் இது பண்ண முடியும். அப்போ போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் உள்ள வந்து ஏஞ்சல் டீமன் டாஸ்க் நடத்துனாங்க. ஏஞ்சல்ஸ் எல்லாம் அப்படிதான் இருப்பாங்களா? உண்மையாவே ஏஞ்சல் டீமன்ஸ் நீங்க யாரும் பாத்திருக்கீங்களா? ஏதாச்சும் டீமன்ஸ் வந்து இறங்கி வந்து உங்களை அப்படி கொடுமைப்படுத்திச்சா? அப்படி எதுவும் இல்ல, எல்லாம் சும்மா தானே பண்ணாங்க. அந்த மாதிரி தான்ப்பா, அத மாதிரி தான்ப்பா. அது ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அங்க ரூல் இவங்க கையில கொடுத்துருக்காங்க, அவங்க கையில ஒரு பவர் கொடுத்துருக்காங்க. அந்த பவர் எது கொடுத்துருக்காங்கன்னா சண்டை போடுற கொடுத்துருக்காங்க. சோ அவன் அந்த பவர் அங்க சொல்ல வரான். அதுக்கு முன்னாடி புடிச்சுக்கிட்டு Muthu லூசு மாதிரி பேசிட்டு இருக்கான். யார் யார் நீங்களா, எங்க இருந்து வரீங்க சாமி, எனக்கு ஒன்றும் புரியல. ஸோ அந்த இடத்துல Muthu சொல்ல சொல்ல இவங்க எல்லாம் சேர்ந்து கொந்தளிச்சு என்னெல்லாமோ பேசுறாங்க. இல்ல Muthu வந்து ப்ரோவோக் பண்ற மாதிரி ட்ரிகர் பண்ற மாதிரி தான் நிறைய வார்த்தைகளை விட்டுக்கிட்டே இருக்கான். எப்படி நிறைய வார்த்தைகளை Muthu வந்து ட்ரிகர் பண்ற மாதிரி ப்ரோவோக் பண்ற மாதிரி மட்டும்தான் அங்க இருந்து அருண் அவர்கள் வார்த்தையை விட்டுட்டு இருக்காப்புல. இல்ல நிறைய வார்த்தை என்னன்னா சும்மா பேசிக்கிட்டே இருக்காதயா போயா, சும்மா ஜோக்கர் மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்காயா, பெரிய இவர் இவரையோ போயா அப்படின்னு சொல்லி என்ன இல்லாம வார்த்தையை விடுறான். Muthu சிரிச்சா வார்த்தை விடுறான், நடந்த வார்த்தை விடுறான், எட்டி பார்த்த வார்த்தை விடுறான். இவன் என்ன பெரிய சிவாஜி கணேசனா, சிரிக்கிறத பாரு, நடக்கிறத பாரு, பாக்குறத பாருன்னு சொல்லி ஒரு வாரம் மாக்கிங்க பண்ணிக்கிட்டே இருக்கான். மாக்கிங் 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 போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கான். ஓகேவா, ரொம்ப அதிகமான மாக்கிங். அந்த இடத்துல எல்லாருமே ட்ரிகர் ஆகி ரொம்ப காண்டா இருப்பாங்க. காண்டாய் மேனேஜர் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிருக்கணும், ஆமா எங்க கையில பவர் இருக்கு, நாங்க தான் ரூல் போடுன்னு சொல்லிட்டு வரதை விட்டுவிட்டு இருங்க நாங்க பேசிட்டு வரோம்னு சொல்லிட்டு உள்ள வந்து முத்துக்குமாரனை பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. நீ யாரை கேட்டு ரூல் போட்டேன்? அவன் ரூலே போடல, அவன் ரூல் இருக்குன்னு சொல்ல தான் போனான். அவன் ஒன்னும் அங்க ரூல் போடல. இவங்க தான் அந்த யூனியன் ஆபீசரா உட்காரணும், இவங்க தான் அந்த யூனியனோட தலைவர்னு அவன் சொல்ல, நாங்க தான் யூனியன் தலைவரை தேர்ந்தெடுப்போம்னு தான் சொல்ல போனான். ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு, ஓகேவா? அதுவே தெரியாம உள்ள சில பல பேர் சேர்ந்து என்ன பண்ண ஆரம்பிச்சா Muthu அடிக்க ஆரம்பிச்சு. Muthu காண்டா என்ன பண்ணிருப்பான், இப்ப மன்னிச்சிருங்கப்பா, நீங்களே சேர்ந்து முடிவு எடுங்கப்பா, நான் எதுவும் பேசலப்பான்னு சொல்லி அமைதியா இருப்பான். அதுக்கப்புறம் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து என்ன முடிவு பண்றாங்க தெரியுமா, ஆமா யூனியன் தலைவர் நம்ம தான் தேர்ந்தெடுப்போம், ஒரு 3 பேரை செலக்ட் பண்ணி அந்த இல்ல 3 பேரை அவங்கள செலக்ட் பண்ணி தர சொல்லுவோம், அதுல இருந்து ஒருத்தர் நம்ம செலக்ட் பண்ணி கொடுப்போம்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. மொத்தத்துல இதை தானே Muthu அவங்க சொன்னா, இதை தானப்பா Muthu அங்க சொன்னா, நாங்க தான் தேர்ந்தெடுப்போம்னு சொன்னா, வேற என்ன சொன்னா? அவன் யாரையும் தேர்ந்தெடுத்துட்டு வரலையே. அவன் ரூலை சொல்றதுக்கு முன்னாடி அங்க உட்கார்ந்து அருண் என்ன இல்லாம கொஞ்சம் ஒரு சீனை கிரியேட் பண்ணிட்டான். இல்ல எல்லாரும் உள்ள போன பிறகு இவன் வெளியே உட்காந்து ஒரு சீன் கிரியேட் பண்றான். நம்ம யாருக்கும் அடிமைகள் இல்ல, நம்மளை யாரும் நாய் மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது, நம்ம ஒன்றும் பிச்சைக்காரங்க இல்ல, நம்ம ஒன்றும் இந்த இடத்துக்கு பிச்சை எடுக்க வரல, நம்ம வேலை செய்ய வந்திருக்கோம், நம்ம வேலையை மட்டும் தான் செய்யணும் அப்படின்னு என்னெல்லாம் ஒரு சீன் கிரியேட் பண்றான் ப்ரோ. இந்த இடத்துல யாராச்சும் அவனை போயிட்டு நீ வேலைக்காரன்னு சொன்னாங்களா, இல்ல நீ பிச்சைக்காரன்னு சொன்னாங்களா, இல்ல நீ எங்களுக்கெல்லாம் நாயின்னு சொன்னாங்களா, ஏதாவது சொன்னாங்களா? எதுவுமே இல்லையே. ஒரு ரூல் தானே சொன்ன போனாங்க. அதுக்குள்ளே இவன் இவ்வளவு பேசுறான் மாதிரி எனக்கே ஷாக்கா இருந்துச்சு. ஆனா இவன் அப்படி பேசி பேசி அங்க இருக்க எல்லாரும் லேபர் மண்டையும் கழுவிட்டான். ஓகேவா? லேபர் மண்டையெல்லாம் ஃபுல்லா கழுவிட்டான். இப்போ லேபர்ஸ் எல்லாமே அருண் சொல்றதான் கரெக்ட், அருண் பேசுறது மட்டும் தான் கரெக்ட் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. இப்போ கடைசி அப்படி இப்படின்னு தேர்ந்தெடுத்து பவித்ரா வந்து யூனியன் தலைவர்னு தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. ஆனா இன்னும் மேனேஜர்ஸ் எல்லாம் தேர்ந்தெடுக்கல, அவங்களே தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்க. மொத்தத்துல என்ன பொறுத்தவரைக்கும் இந்த டாஸ்க்கை இவங்க நினைச்சா ரொம்ப ஃபன்னா, ரொம்ப ஜாலியா, வித்தியாசமா கொண்டு போகலாம். ஓகேவா? இல்ல சண்டைகளும் கொண்டு வரலாம். ஆனா இந்த சண்டைகள் எங்க இருந்துன்னு எனக்கு தெரியல. இந்த நாயின்னு வார்த்தை, பிச்சைக்காரன் வார்த்தை, இதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல. இதை வேணும்னு சொல்லி நம்ம அருண் அவர்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணா ஆப்போசிட்ல இருக்க மேனேஜருக்கு எவ்வளவு வேணா நெகட்டிவ் எடுத்து கொடுக்க முடியும். சிம்பிளா ஒன்று சொல்லிட்டா, இப்போ முத்துக்குமாரனோ இல்லை தீபக்கோ வந்து இப்போ அந்த வேலையை கொஞ்சம் செய்யுங்கப்பா, சைக்கிள் ஓட்டுங்கப்பான்னு டக்குன்னு சொல்லும் போது கொஞ்சம் ரூடா ஏதாவது சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாயிண்ட்டை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு மேனேஜர்னா என்ன வேணா சொல்லுவீங்களா, மேனேஜர்னா உங்களுக்கு எல்லா இதுவும் இருக்கா, உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்களா அப்படி இப்படின்னு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சிட்டா இது என்ன ஆகும் தெரியுமா? வெளியே ரிஃப்ளெக்ட் ஆகும், சொசைட்டில ரிஃப்ளெக்ட் ஆகும். எப்படி ஆகும்னா, மேனேஜர்னால இப்படி தான் இருப்பாங்க, ஒர்க்கர்ஸ் வந்து அடிமைத்தனப்படுத்துவாங்க இப்படின்னு சொல்லி ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை தான் ஏம் பண்ணி அருண் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதை தான் காலைல கூட ட்ரை பண்ணா அதை பயந்து தான் தீபக் போய் மன்னிப்பு கேட்டுருவான். சேம் அதே கான்செப்ட் எடுத்துட்டு வந்து அதே மாதிரி அடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ மூணாவது ப்ரோமோல ஒன்று கவனிச்சிருப்பீங்க, இவங்க எல்லாம் மீட்டிங் போட்டு பேச உட்காந்துருப்பாங்க. சடனா பார்த்தா ஒரு பேசவே முடியாது, நாங்க இஷ்டத்துக்கு வரும்னு சொல்லிட்டு போயிருவாப்ல. அப்ப இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, சண்டைக்கு போவாங்க. சோ இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும்? ஒரு ஒரு லேபர் நான் வந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்றான், அதுக்கு முன்னாடி மேனேஜர்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, ரெஸ்ட் ரூம்லாம் போக கூடாதுன்னு கொடுமைப்படுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதை தான் ரொம்ப தெளிவா கையில் எடுத்து நம்ம அருண் அவர்கள் பண்ணிட்டு இருக்காப்ல. மொத்தத்துல சொல்ல போனா லேபர்ஸ் டீம் நல்லா யூனிட்டி ஆயிட்டாங்க. ஓகேவா? அது செம்மையா பக்காவா மண்டை கழுவி அந்த டீம் யூனிட்டி பண்ணிட்டான். ஆனா எனக்கு தெரிஞ்சு மேனேஜர்ஸ் டீம்ல யூனிட்டி இல்ல. ஏன்னா விஷாலை பொறுத்த வரைக்கும் அவன் மேனேஜரா இல்ல மிச்சரா என்னன்னே தெரியல, அவன் மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கான். தர்சிகாவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பாயிண்ட்டும் சொல்ல மாட்டேங்காங்க, அமைதியா இருக்கிறாங்க. மஞ்சரி பாயிண்ட் சொல்றாங்க, முத்துக்குமரன் பாயிண்ட் சொல்றாங்க, அடுத்ததா கடைசியா சௌந்தர்யா சொல்றாங்க. ஜாக்லின் அப்பப்போ பேசுறாங்க. பட் ஜாக்லின் லைட்டா பயப்படுறாங்க. அந்த சேஃப் பிளே அப்படிங்கிறது லைட்டா தெரியுது. என்னன்னா நிறைய பாயிண்ட் ஓப்பன் வைக்க மாட்டேங்காங்க. எடுத்த எடுப்புல முத்து இதுக்கப்புறம் நீ ரூல்ஸ் சொல்ல போகாதாங்கிறாங்க. ஏன்னா சண்டை வருதான். ஏன் சண்டை வந்தா வரட்டு, அவன் ஒரு மேனேஜர் தான், அவன் சொல்ல போக கூட நீங்க ஏன் சொல்றீங்க? அப்ப இங்க இருந்து உங்களுக்கு தெரியலையா, சேஃபா பிளே பண்ண ட்ரை பண்றாங்க. இவங்க ரொம்ப பக்காவா சேஃபா ப்ளே பண்ண ட்ரை பண்றாங்க. இல்ல தீபக் கொஞ்சம் அமைதி ஆயிட்டாரு, என்ன கதைன்னு தெரியல. ஜெஃப்ரி சத்தமே இல்ல. அந்த மாதிரி எல்லாம் சேஃபா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு திரும்ப திரும்ப அருண் ஏதாவது பஞ்சாயத்து பண்ணி சண்டை போட்டு முத்துக்குமரனோட சண்டை போட்டா மட்டும்தான் கண்டென்ட், மத்த யாரும் சண்டை போடுற மாதிரி எனக்கு தெரியல. நீங்க சொல்லுங்க, இந்த வீட்டுக்குள்ள உண்மையாவே உங்க கண்ணுக்கு தர்சிகா, விஜய் விஷால், ஜாக்லின்லாம் சேஃபா ப்ளே பண்ற மாதிரி தெரியுதா தெரியலையான்னு உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ரெண்டாவது ஒரு ஃப்ரேம் காட்டினாங்க, அருண் உட்கார்ந்துருக்கான், பின்னாடி பி கேர்ஃபுல் டேஞ்சர்னு சொல்லி ஒரு போர்டு இருக்கு. அருணே அதையும் காட்டுறாங்க. அப்படித்தான் இருக்கு. அவன் வீட்டுக்குள்ள ஒரு 2-3 வார்த்தைகளை ட்விஸ்ட் பண்ணி வெளியே சொசைட்டி கூட கனெக்ட் பண்ணி விட்டுருவான் போல. இவங்ககிட்ட கொஞ்சம் பார்த்து தான் இருக்கணும் நண்பர்களே. நீங்க சொல்லுங்கப்பா, இந்த டாஸ்க் நல்லா போகுமா, நாளைக்கு நல்லா இருக்குமா, நைட்டு சம்பவம் இருக்குமா? கருத்துக்களை.